மகர ராசிக்கார நேயர்களே, முதலாவது மாற்றமே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு சொல்றேன். இவர்கள் இந்த நாள் வரைக்குமே காதல்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் மிகப்பெரிய துன்பங்களை பார்த்திருப்பாங்க. இது வந்து குறிப்பிட்ட வயசு எப்படி சொல்றதுன்னா, ஒரு பதினேழு வயதிலிருந்து சரியா நாற்பது வயது வரைக்கும் இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல இருந்து இவர்களால வெளியவே வந்திருக்க முடியாது. என்னங்க நாற்பது வயசுல வரைக்குமா காதலிப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா மகர ராசினுடைய வாழ்க்கையில காதல்னு ஒரு முறை அவங்க சின்ன வயசுல பதினாறு வயசுல பதினஞ்சு வயசுல காதல் வந்திருந்தாலும் சரிங்க, அதை நாற்பது வயசு வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அவங்களுடைய மனசுல அப்படியே அது எப்படி சொன்னா வடுவா பதிஞ்சிரும். அப்படியே ஆணி அடிச்சு வச்சு அச்சு அடிச்ச மாதிரி அவங்களுடைய மனசுல அந்த காதல் நினைவுகள் என்பது பதிஞ்சிருக்கும். இவங்களால அந்த ஒரு நபரை மறக்கவே முடியாது. முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில திருமணமே ஆகியிருந்தாலும் கூட, எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு இருபத்தி ஒரு வயசுல காதலிக்கிறாங்கப்பா, இருபத்தொரு ரெண்டு வயசு ஆகுது, இருபத்தி மூணு வயசுல அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்குமான இடையில அந்த பையன் விட்டு போயிடுறான், இல்ல பொண்ணு விட்டு போயிடுறான், யாரோ விட்டு போயிடுறாங்க. ஆனா மகர ராசியா இருக்கக்கூடிய அந்த பொண்ணோ இல்ல ஒரு பையனாக இருந்தாலும் சரி, தனக்கு பிடிச்சவன் என் உயிரா இருந்தவன் என்னை விட்டு போயிட்டானே அப்படின்னு இவர்கள் மனசுலவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா தன்னை விட்டுட்டு போயிட்டாங்களேன்றதுக்காக அவங்க அப்படியே விட்டுற மாட்டாங்க. தன்னால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், சேர்ந்து வாழலாம், நம்மளுடைய வாழ்க்கை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மகர ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட போய் பேசி பார்ப்பாங்க, கெஞ்சி பார்ப்பாங்க, காலெல்லாம் விழுந்துருவாங்க. ஆனால் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. இப்படி போனதுக்கு அப்புறமா வாழ்க்கையில அந்த காதல் தோல்வியில மிகப்பெரிய கஷ்டங்களுக்குள்ள போயிட்டு தினமும் அழுதுகிட்டு தூங்கக்கூடிய ஒரு நபர்கள்லாம் மகர ராசிக்காரர்கள் தான். நிறைய நபர்கள்லாம் தூக்கம் வரலைன்னா அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு தூக்கம் வராதமா இருக்கிறதுக்கே பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா இவங்க இவங்களோட பத்தி யோசிச்சு யோசிச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டே தூங்குவாங்க. ஒரு நாள் கூட இவங்க அழுகாம இருந்தது கிடையாதுங்க மகர ராசிக்காரர்கள். காதல் வாழ்க்கை அப்படி இல்லாம போனாலும் கண்ணீர்ன்ற ஒரு விஷயத்துல இவங்க சிக்கிப்பாங்க. எப்படி சொல்றேன்னா, எனக்கு எனக்கு தான் காதலே வரலையேங்க, எனக்கு அந்த வயசுல எனக்கு காதல் கிடைக்கலன்னா நான் அவ்வளவு குடும்ப கஷ்டத்துல இருந்தேன், எனக்கு காதல் வாழ்க்கை கிடைக்கல. காதல் வாழ்க்கை கிடைக்காவிட்டாலும் மகராசினுடைய வாழ்க்கையில மற்றொரு பிரச்சனை வந்துடும். அது இவர்களுக்கு கண்ணீரை கொடுத்துரும். அதாவது கண்ணீர் மட்டுமே இவர்களுக்கு நிரந்தரமானதாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளுமே தூங்க முடியாது, தூங்கலான்னு படுப்பாங்க, ஆனா படுக்க முடியாது, யோசனைகள் வரும், கண்ணீர் தான் வரும், கண்ணீர் மட்டுமே தான் மிச்சம் இருக்கும். இரவு நேரத்துல தான் இவங்க அதிகமா யோசிப்பாங்க, என்னடா வாழ்க்கை இது இப்படி ஆயிடுச்சு, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, என்ன என்ன சொத்து சேர்த்தாலும் சரி, எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு உறவு, எதுவுமே நமக்கு பிடிக்கல, ஏன் ஏன் நமக்கு வாழவே விருப்பம் இல்லை, வாழவே இஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் யோசிச்சிருக்காங்க. முதல் பிரச்சனை இந்த காதல் ஒரு பிரச்சனை போகுது, அந்த காதல் பிரச்சனை எனக்கு இல்லைங்க சாமி, எனக்கு காதலே இல்லை. ஆனா திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதுவும் இவ்வளவு நாள் வரைக்குமே திருமண வாழ்க்கையில சந்தோஷங்கள் என்பது இருக்காது, அதிகமா சண்டை இருக்கும், பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் மூலியமாக பிரச்சனை வந்துடும். இது போல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். இன்னொரு பிரச்சனை உடல் சார்ந்த நோய்கள். ரொம்ப பெரிய ஒரு துன்பம்னா இவங்களுக்கு இதுதாங்க. காதல் வாழ்க்கையிலையாச்சு இவங்களுக்கு கிடைக்கலன்ற போது, காதல் வாழ்க்கையே அமையலன்ற போது பிரச்சனைகளுக்கு இருந்திருக்காது, சந்தோஷமா இருந்திருக்கலாம்னு வச்சிருப்பாங்க. ஆனா காதல் வாழ்க்கை இல்லாவிட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நரக வேதனைகளை கொடுத்திருக்க இந்த நோய்கள் தான். ஒவ்வொரு நாளிலும் ஏதாச்சும் ஒரு நோயினால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது இவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு ஒரு நாள் நடந்திருக்கு, இந்த நாள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இருந்திருப்பாங்க. ஆனா அந்த நாள் முடிவதற்கு முன்பாக ஏதோ ஒரு நோயினால இவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுரும். சரி அப்படின்னு அதை டாக்டர்கிட்ட காமிப்பாங்க. சரி செய்வதற்கு ஒரு நாள் ஏதோ திடீர்னு வந்த நோய்ங்கிறது ஒரு நாளே சரியாகாதுங்க, பல மாதங்கள் நின்றுட்டு போகும். எப்படி சொல்றோம்னா, இந்த மழை நின்று பெய்யுதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல இவருடைய வாழ்க்கையில வந்திருக்கக்கூடிய நோயும் இப்படித்தான். வந்த நோய் அப்படியே போகாம பல நாட்கள் நின்று அவங்கள சுத்த விட்டு சுத்தல ஆட விட்டு சந்தோஷப்பட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில சிக்கிப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். நோயினால பெரும் துன்பங்களால பணம் அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, லட்சங்கள்ல செலவு பண்ணியிருக்காங்க நோய் காரணமா. இவங்களுடைய நோயை தீர்ப்பதற்கு என்ன வழின்னே தெரியாம அவ்வளவு செலவுகள் இருந்திருக்கு. இது ஒரு பிரச்சனை. அப்படி பணம் இல்லாத நபர்கள் இன்னும் அவதிக்குள்ள போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது நாள் வரைக்குமே இதுவே இதுவே ரெண்டு துன்பத்தை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் போகணும்னா அப்படி அடிக்கிட்டு போகலாம், அவ்வளோ கஷ்டங்கள். பிறந்ததுல இருந்து கண்ணீர்களை மட்டுமே வாழ்க்கையில பார்க்கிற ஒரு நபர்னா அது மகர ராசிக்காரர்கள் தான். உண்மையை சொல்ல போனா இப்ப கண்கள் கலங்கும் அப்படி சொல்றோம்னா மனசுல உள்ள வருத்தங்கள் இருக்கும், கஷ்டம்லாம் இருக்கும். ஆனா கண்கள் இருந்து கண்ணீர் வராது, தண்ணீர் வராதுங்க. ஏன்னா அவ்வளவு அழுதுருக்காங்க, வருஷம் ஃபுல்லா அழுதுகிட்டே இருக்காங்க. எப்படிங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருந்துச்சுன்னா, அழுக மட்டும் இருந்துச்சுன்னா இவங்களால என்னதான் பண்ண முடியும்? இப்படி வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எனக்கு தான் வாழ்க்கை மாறும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அத்தனை நன்மைகளையும் நடக்க போகுது. முக்கியமா சொல்ல போனா இந்த மகர ராசிக்காரர்கள் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே மாறப்போகுது. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றம் நடக்குது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரி, மகர ராசிக்கார நேயர்களே, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதலாவதாக இருக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுமாங்க? இவ்வளவு நாட்களாக நீங்க திருமண வாழ்க்கையிலையும் அல்லது காதல் வாழ்க்கையிலையும் பெரும் அளவிலான துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க. அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். ஐயா எனக்கு இன்னும் நீங்க சொல்ற மாதிரி காதல் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, எங்களுக்கு காதல் முற்றுப்புள்ளி ஆயிடுமா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு தான் எனக்கு இருக்குங்க ஐயா, இப்போ என்னுடைய காதல் வாழ்க்கை போயிடுமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்களுடைய காதல் வாழ்க்கையில் உங்களுடைய உறுதுணைகள் அப்படி சொல்றோம்னா நீங்க அவங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் தான் வைப்பீங்க. அவர்களும் உங்களிடம் அப்படி இருப்பது போலதான் இருப்பார்கள். ஆனா சில கட்டங்களுக்கு மேல, சில காலங்களுக்கு மேல அது உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே மாறுபட்டு இருக்கும். உங்களுடைய பேச்சுகள் குறையும், அவங்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கும், உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்யானதாக இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களை பார்ப்பீங்க. இது எல்லாருக்குமே நடந்துருமா? கண்டிப்பாக மகர ராசினுடைய வாழ்க்கையில முதல் காதல் தோல்வியை தாங்க தழுவுது. ரெண்டாவது காதல் கூட வெற்றி பெறலாம், ஆனா முதல் காதல் தோல்வியாக தான் இருக்கும். ஆனா முக்கியமா சொல்ல போனா முதல் காதலை விட இரண்டாவது காதல் இன்னும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், தோல்வி அடைந்தால் சொல்றேன். முதல் காதலையாச்சு சின்ன வயசுல வந்திருக்கக்கூடிய சரி அப்படி இப்படின்னு சேர்த்திருப்பீங்க. ஆனா ரெண்டாவது காதல் வந்ததுக்கு அப்புறம் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த காதல் வாழ்க்கையில இருந்து நீங்க வெளியவே வர முடியாதுங்க.
அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்திருப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க இந்த வாழ்க்கையை சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் நடப்பதற்கு சான்சஸ் இருக்கு. அதனால முதல் காதலில் தோல்வியுற்றால் இரண்டாம் காதலில் திருமணத்திற்கு முடிப்பதற்கு பாருங்க. அதை முடிக்க விட்டால் நீங்க மனசு நொந்து போய் கஷ்டப்படுவீங்க. அது உறுதியா நடக்கும். இது தப்பா சொல்றேன்னு நினைக்க கூடாது. ஆனா ரியலா நடக்கக்கூடிய விஷயத்துல மகர ராசிக்காரர்களுக்கு இது முக்கியமானது. உடல் சார்ந்த உபாதைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல குறையும், படிப்படியாக குறையும். ஒரே நேரத்துல மொத்தமா குறைஞ்சிடாது. ஆனா படிப்படியாக இந்த மகர ராசினுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். திருமண வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை சாமி, திருமண வாழ்க்கையில கஷ்டங்களா இருக்கு, திருமண பிரச்சனைகள்ங்கிறது ஆரம்பிச்சதுல இருந்து இந்த நாள் வரைக்குமே என்னால நிம்மதியா தூங்க முடியலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கான முற்றிலுமான தீர்வு உடனடியாக கிடைக்கும். முக்கியமா சொல்ல போனா திருமண வாழ்க்கையில மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை புரிதல் என்பது இல்லாமல் இருப்பது. எப்படின்னா இவங்க ஒரு விஷயத்த ஒரு பக்கம் இருந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு பக்கம் இருந்து ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு முனைகள் இருந்து யோசிக்கிறது மூலியமா வெவ்வேறு கருத்துக்களை வெளி வைப்பாங்க. இப்படி வெவ்வேறு கருத்துக்களை வெளி வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அது எந்த இடத்துல சொல்றோம்ன்றத தெரியாம ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. இதனாலேயே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில திருமணத்துல அதிகப்படியான பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமையும் அதிகமான சண்டை சச்சரவுகளும் இருந்துச்சு. கஷ்டங்கள் தீந்துரும் தீந்துரும் நம்பும் போது எல்லாமே கஷ்டங்கள் அதிகரிக்கத்தான் செஞ்சுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அது போன்ற கஷ்டங்கள் என்பது இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மகர ராசிக்காரர்கள் நினைக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இரண்டு நபர்களும் சேர்ந்து எந்த ஒரு முடிவுனாலும் எடுங்க. அது எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி. நிறைய நபர்கள் இருப்பாங்க எப்படின்னா, தான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிக்கிறேன், என்னுடைய பணத்தை செலவு பண்றதுல எனக்கு தான் உரிமை இருக்கு, நான் யார்கிட்ட கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா சம்பாரிச்ச காசுகளை வச்சு தொழில் தொடங்கலாம், இல்ல மற்ற விஷயங்களுக்கு ஏதாச்சும் உபயோகமா வைக்கலாம், மற்ற விஷயங்களுக்கு ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்பம்போது கூட இவர்கள் இந்த ஒரு விஷயத்த குடும்பத்தார்கிட்ட பகிரணும்னு நினைக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. தான் சம்பாரிச்ச ஒரு பணத்தை தான் யார்கிட்ட கேட்கணுன்ற கேள்வி வந்துச்சுன்னா அப்போ உங்களுடைய குடும்பத்தார்களை உங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணும் சரி, உங்களை நம்பி வாழக்கூடிய அந்த ஆணும் சரி, அப்ப அவர்கள் யார்? ஆஹ் உங்களுடைய பணம் நீங்க சம்பாரிச்சது நீங்க எப்படி வேணா செலவு பண்ணலாம்னா அப்ப அவங்களை எதுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்? அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தார்களுடன் கலந்து பேசி எந்த ஒரு முடிவுனாலும் எடுங்க. சுய எப்படி சொல்றேன்னா, தன்னை தனியா வச்சுக்கிட்டு தானே இந்த உரிமையை எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க, அது உங்களுக்கு தான் பெரும் ஆபத்துகளை கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு குடும்பத்தார்களுடன் சேர்ந்து வாழ நினைக்கிறீங்களோ, குடும்பத்தார்களுடன் பிணைப்புல இருக்க நினைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல துன்பங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்க சந்திப்பீங்க. தனிமை தான் உங்களுக்கு சிறந்தது, தனிமை தான் வேணும்னு நீங்க பண்ண ஆரம்பிக்கும் போது, தனியாவே நான் இருந்துக்கிறேன், எனக்கு யாருமே தேவையில்லைன்னு இந்த மகர ராசிக்காரர்கள் நினைக்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு தான் ஏமாற்றமும் துன்பங்களும் இருக்குமே தவிர வேற யாருக்கும் ஏமாற்றங்களும் துன்பங்களும் இருக்க போறது கிடையாது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக இருக்கக்கூடாது, நீங்கிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும். மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு வழி வகுத்து கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்க யாரும் வந்து உங்களுக்காக இந்த வழியில போங்க இது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே தனக்கு எந்த லாபத்துல எந்த விதத்துல கிடைக்கும், தனக்கு எந்த ஒரு விஷயங்கள் கிடைச்சா செஞ்சா லாபம் இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. தனக்குன்றதை மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் யோசிப்பாங்க. பிறருக்குன்னு யோசிக்கிறது யாரும் கிடையாது. அப்படி பிறருக்கு யோசிச்சாங்கன்னா அவங்க தான் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு நல்லவங்க இங்க இந்த உலகத்துல இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இருக்கீங்க, ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க, ஆனா எல்லோரும் அப்படி கிடையாது. தனக்கு இது வேணும், தனக்கு இது கிடைச்சாதான் சந்தோஷமா இருக்க முடியும்ன்றதுக்காக பல நபர்களை பல விஷயங்களை கோத்து விட்டு அதன் மூலியமா மகிழ்வித்துக் கொள்கிறார்கள் பல நபர்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல நீங்க நம்பிக்கையை வச்சு எல்லாத்தையுமே முயற்சிகள் எடுங்க. முக்கியமா சொல்ல போனா மகர ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள்ல செய்யக்கூடிய விஷயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு சரியான விஷயமாக இருந்தாலும் மற்ற நபர்கள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப தப்பா இருக்கே அப்படின்னு தான் தோணும். மற்றவர்களுடைய கருத்துக்களை நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, மத்தவங்க தான் உங்களுக்கு சரியானவங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அடிமுட்டாளாக மாகிறீங்கன்னு அர்த்தம். மற்றவர்கள் கருத்துக்கள் ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கு தான் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கும். இப்போ நான் எளிமையா ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு இப்ப சாப்பாடு வச்சு சொல்றேன் சரிங்களா, உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு தயிர் சாதம் சாப்பிடலான்னு தோணுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் தயிர் சாதம்லாம் யாராச்சும் சாப்பிடுவாங்களப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு தயிர் சாதத்துக்கு பதிலா வேற ஏதோ நான்வெஜ்ல இருக்கக்கூடிய பிரியாணியோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயங்களோ சிக்கன் ரைஸ் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க விருப்பப்பட்டது உங்களுக்கு கிடைக்கல, அவங்களுக்கு என்ன விருப்பப்பட்டதோ அதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதை நீங்க முடிவு பண்ணுங்க. வேற யாரையோ வச்சு முடிவு பண்ண வைக்காதீங்க. அப்படி வேற யாராச்சும் வச்சு முடிவு பண்ண வச்சீங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள்தனமான நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில காலங்கள் மாறும் பொழுது கஷ்டங்கள் தீரும் நம்ம இதுக்கு மேல சொல்லியிருப்போம். அது போலதான் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திப்பீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி இந்த மகர ராசிக்காரர்கள் இதை பார்த்தும் அதை பார்த்தும் அதை விஷயங்களை பார்த்தும் பயப்பட வேண்டியதோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில் சந்தித்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க பாருங்க. இனி யார் முன்னாடியும் எதற்காகவும் நீங்க கை கட்டி நிற்கவோ இல்லை வெறும் ஒரு எப்படி சொல்றதுன்னா வெறும் மந்தமாக நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது. முழுவதுமான சந்தோஷங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில